சீரியல் இன்னைக்கான ப்ரோமோ யாருக்கெல்லாம் பிடிச்சோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வெண்ணிலா விஜய் கிட்ட போயிட்டு, காவேரி உன்னை ஏன் அவாய்ட் பண்றான்னு தெரியுமா? அவ உன்னை எனக்கு விட்டு கொடுக்கறதா உன் குழந்தை மேல எனக்கு சத்தியம் பண்ணா, அதனாலதான் உன்னை விட்டு விலகி போறா அப்படின்னு சொன்னதும் விஜய் ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. ஆனா காவேரி உன்னை விட்டு போக கூடாது விஜய், அவளை இப்பவே போய் பார்க்கணும். எப்படி அப்பா அம்மா இல்லாம கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி உன் குழந்தையும் வளரக்கூடாது விஜய், இப்பவே நீ காவேரியோட சேர்ந்து வாழணும். காவேரி உன் மேல அளவுக்கு அதிகமான லவ் வச்சிருக்காங்க, அதனாலதான் நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உன்னை எனக்கு விட்டு கொடுக்கணும்னு துணிச்சிட்டாங்க. வாங்க விஜய் இப்பவே போய் காவேரியை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பி போறாங்க. அங்க போயிட்டு எப்படி என் குழந்தை மேல நீ சத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கோவமா பேசுறாங்க. அதுவும் இல்லாம ஈஸியா மத்தவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போயிருவீங்க, அவ்வளவு பெரிய தியாகி நீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுறாங்க. உடனே காவேரி எப்படி தெரியும்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அப்படின்னே எனக்கு எப்படி தெரியும்னு யோசிச்சுட்டு இருக்கியா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கோபப்படுறாங்க. வெண்ணிலா நான் தான் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டேன், நான் விஜய் மேல வச்சிருக்க லவ்வை விட நீங்க விஜய் மேல வச்சிருக்க லவ் தான் பெருசு, உங்க லவ் கம்பேர் பண்ணும்போது அதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. இங்க காவேரிக்கு ஒண்ணும் புரியல. விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா வெண்ணிலாவே மனசு மாறி இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜய் காவேரி கிட்ட சொல்றாங்க, நீ நினைச்சல வெண்ணிலாவே மனசு மாறி என்ன உன் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அது இப்ப நடந்துச்சா, இப்போ நீ சந்தோஷமா இருக்கியா, இப்ப என்ன நினைக்கிற, நேரா உங்க அம்மா கிட்ட போகலாமா, அவங்க கிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. உடனே காவேரி சந்தோஷத்துல என்ன பண்ண தெரியாம விஜய் கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க கொடைக்கானல் போறீங்களா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. நான் போக மாட்டேன், நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழுதுகிட்டே விஜய் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல காவேரி இருந்துகிட்டு இப்படிங்க வெண்ணிலாவே மனசு மாறிட்டாங்க, என்னால நம்பவே முடியல அப்படி சொல்றாங்க. நீ என்ன இன்னொருத்திக்கு விட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டு போயிட்ட, இப்ப என்னவா அப்படி சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இப்ப எங்க மேடம் போக போறீங்க, ஒரு வாரம் கொடைக்கானல் போறேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்டே சொல்லிட்டு வந்துட்டேன், திரும்பி வீட்டுக்கு போறதுக்கு பதிலா உங்க கூடவே நான் ஒரு வாரம் இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே விஜய் சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொடைக்கானல் போகலாம், அங்க போயிட்டு ஒரு வாரம் நம்ம ஜாலியா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. சூப்பருங்க இப்பவே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி ஜாலியா கொடைக்கானல் கிளம்பி போறாங்க. ரொம்ப சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு. சரி எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.